எதிர்கட்சிகளின் விமர்சனங்களை ஏற்பதும் விமர்சனங்களுக்கு கடன் என்பதை அனைவரும் அறிவோம் இப்போது புதிய அறிமுகம் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே கடந்த சில நாட்களாக விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்ட நிலையில் பெரும் புயலால் பேய் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் மழை பெய்துள்ளது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது இதையொட்டி திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டதில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் பெரும் துயரம் உயிரிழந்த குடும்பத்தினரின் துக்கத்தை பகிர்ந்து கொள்கிறோம் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாடு அரசு மிக வேகமாக களமிறங்கி மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி உதவிகளையும் செய்து வருகிறது பொதுமக்களின் ஒத்துழைப்போடு இந்த துயரத்தில் இருந்து மக்கள் மீளப்பெற வேண்டும் என்று விழைகிறோம் தமிழ்நாடு அரசும் பொதுமக்களும் இணைந்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவும் பாதுகாக்கவும் பணியாற்றிக் கொண்டிருக்கிற சூழலில் விடுதலைச் சிறுத்தைகளும் ஆங்காங்கே மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா மத்திய அரசு வந்து பாராளுமன்றத்தில் வந்து எதிர்க்கட்சியோட குரலை கேட்பதுன்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டம் வச்சிட வேண்ட நிலையில் இன்றைக்கி வந்து ஆய்வு போன முதல்வர் வந்து எடப்பாடி மன பழனிசாமியோட குற்றச்சாட்டை நான் மதிக்கிறதுலாம் சொல்லியிருந்தாரு ஸோ ஒரே இது போன்ற சேலை எப்படி மத்திய அரசு இதில் மற்ற எப்போவுமே எதிர்கட்சியில் குற்றம் சாட்டுக்கூடியது பாஜக அரசு வந்து எதிர்க்கட்சியோட குருவுக்கு வந்து செவி சாய்ப்பதுன்ற மாதிரி எப்போவும் ஒரு குற்றம் வைக்கிறோம் ஆனா தற்போது இந்த மலைவெளத்தை பத்தி எடப்பாடி பழனிசாமி வச்ச குற்றச்சாட்டு வந்து நாங்க வந்து மதிப்பதில்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து சொல்லிருக்காரு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை மதிக்கவில்லை மதிப்பவில்லைன்னு சொல்லி இருக்காரு நாங்க மதிப்பதில்லை அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு அப்பதான் எதிர்கட்சிகளோட வாய்ஸ் வந்து வாய்ஸ் வந்து அதை கேள்வி இதே செயல்தான் பிஜேபி அதே இதை வந்து திமுக ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சி ஆகிய இரு கட்சிகளுக்கும் இடையிலான அரசியல் எந்த பொருளில் அந்த கருத்தை சொன்னார் என்று நான் கவனிக்கவில்லை எதிர்கட்சிகளின் விமர்சனங்களை ஏற்பதும் விமர்சனங்களுக்கு உரிய விட இருப்பதும் ஆளும் தரப்பாரின் கடன் என்பதை அனைவரும் அறிவோம் மாண்பு முதல்வர் அவர்கள் அவ்வாறு பதில் சொல்லியிருப்பதால் எந்த கான்டெக்ட் எந்த பொருளில் என்று தெரியவில்லை அது அவர்களுக்கு இடையிலான அரசியல் அவர் தொடர்ந்து இது போன்ற அவதூறுகளை பேசி வருகிறார் எல்லா நேரத்திலும் அவர் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று நம்பியிருந்தார் சட்டம் உரிய நேரத்தில் அவருக்கு பாடம் புகட்டி இருக்கிறது இனிமேலாவது வார்த்தைகளை அவர் அளந்து பேசுவார் என்று நம்புகிறேன் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டை திமுகவும் ஆம் ஆத்மி கட்சியும் ஒரே ஒரு நேர்குற்றம் பயணிக்கிறது ஏன்னா இரண்டு வந்து வருவதா சென்னைக்கு சென்று கொண்டவர்கள் வந்து அவர் மூன்று மாத காலம் வெளியூரில் இருந்தார் வெளிநாட்டில் இருந்தார் வந்ததும் ஊடக கவன ஈர்ப்புக்காக ஏதோதோ பேசியிருக்கிறார் ஊடகங்களின் கவன ஈர்ப்புக்காக பேசுவோரின் பட்டியலில் அவர் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறார் ஆகவே ஆளும் கட்சியை விமர்சித்தால் கவனத்தை ஈர்க்க முடியும் என்பது அவருடைய உத்திகளில் ஒன்றாக இருக்கிறது அவர் ஒரு எதிர்கட்சியாக தன்னை நினைத்துக் கொண்டு அதாவது அதிமுக எதிர்கட்சி அல்ல பாஜக தான் தமிழ்நாட்டின் எதிர்கட்சி என்பதை போன்ற ஒரு கற்பனா உலகத்தில் இருந்து கொண்டு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் இந்த மூன்று மாத காலத்தில் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் மாற்றங்கள் அதையெல்லாம் அவர் தன்னுடைய கற்பனைகளில் இருந்து யூகங்களில் இருந்து கருத்துக்கள் என்கிற பெயரால் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார் அவருடைய கருத்துக்களுக்கு இப்போது போதிய வலு இல்லை என்பதுதான் உண்மை இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே